ம்.
சிங்க இது அ அதே பொம்பளை பெண்ணுக்கு ஒரு பாட்டு வருமே, அந்த பாட்டு சொன்னீங்க.
ம்.
என்ன பாட்டு சொன்னீங்க?
பிளாஸ்க்கு ஒரு நிமிஷம்.
ம். ஹாய் வெற்றி. வாங்க நீங்களாவது மேல. சங்கீத ஜாதி முல்லை பாடுவீங்க.
வெற்றி சிரிக்கிறாங்க.
I am going.
அனைவருக்கும் வணக்கம் சொல்றாங்க. வெற்றி வர சொல்லுங்க சொல்றாங்க. சுஜமா. வெற்றி வாங்க மேல வாங்க. சாப்பிட்டீங்களா எல்லாரும் சொல்றாங்க ஆராதனா. ஓகே. ரோஸ்மா கீழ இறங்குங்க. வெற்றி வராரா பாப்போம்.
நாங்க இன்னும் சாப்பிடவே வரேன்றாரா வரேன்றாரா? இருங்க, இருங்க. ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம்.
ரோஸ் அக்கா நீங்க சூப்பரா தான் பாடுறீங்க அக்கா சொல்றாங்க அன்பு. ஹாய்.
<laughs> இன்னைக்கு தான் கேட்டாரா அன்பு?
ஆமா. என்ன ஸ்பெஷல் கேக்குறாங்க சுஜம்மா.
நீங்க குட்டீஸ் கேட்டீங்கல்ல குட்டீஸ் கேட்டீங்கல்ல? சண்டை போட்டுட்டு இருக்காங்க பாருங்க.
வராராம் வெற்றி. நான் சாப்பிட்டேன் இட்லி.
வராரா? Okay, okay. இல்ல அதனால காட்டுனேன்.
சுஜம்மா சாப்பிட்டாச்சா இட்லியா?
சண்டை.
வாவ்! ம் வெரி குட். என்ன ரோஸ்? ம். வாங்க வெற்றி மேல வாங்க. ரோஸ் இறங்கிட்டாங்க. <coughs> எனக்கு கொஞ்சம் கோல்டா இருக்கு. மேடி எப்படி இருக்கீங்க? ஹெல்த் எப்படி இருக்கு கேக்குறாங்க சுஜம்மா. சாப்பிட்டு வரேன் பாய் ஆல் குட் நைட் சொல்றாரு மேடி. என்ன ஸ்பெஷல்? நான் சாதம் தான் சாப்பிட்டேன் சுஜம்மா. அங்கேயும் மியாவா? ஆமா, அவங்க வீட்லயும் மியாஸ் இருக்கு. குட்டி வேற போட்டிருக்கு. கியூட்டா இருக்கும். கொஞ்சம் பெட்டர் ஓகே சுஜம்மா சொல்றாங்க. பூனைக்குட்டி கியூட்டா இருக்கு அக்கா சொல்றாங்க அன்பு. ஹாய். வாங்க வாங்க வாங்க. Welcome welcome. <laughs>
அனைவருக்கும் வணக்கம் வணக்கம்.
வாங்க வாங்க. மினி இட்லி சாம்பார்.
உனக்கு உனக்கு கோச்சு கூடாது.
குடிக்கிற அளவுக்கு இருக்கா? ஒய்.
இந்த சிக்கன் இந்த சிக்கன் வேகிற வரைக்கும் இருப்பேன்.
அப்படியா? ம்.
ஆமா ஆமா.
ஓகே மேடி சாப்பிடுங்க சொல்றாங்க சுஜாம்மா. அப்பா வெற்றி வணக்கம் சொல்றாங்க.
வணக்கம் வணக்கம், அனைவருக்கும் வணக்கம்.
இது என்ன டாக்லாம் வச்சுக்கிறதுக்கு வீடா இது?
ஆமா.
வெற்றி welcome சொல்றாங்க சுஜம்மா. வணக்கம் வெற்றி அண்ணா சொல்றாங்க அன்பு.
வணக்கம் வணக்கம், அனைவருக்கும் வணக்கம்.
அப்ப வேக வேணாம். அப்ப வேக வேணாம்னு சொல்றாரு மேடி. ஆ.
போயிட்டான் வேலைக்கு.
ஓகே.
பண்ணி வேலையை பாருங்க.
என்ன பண்ணிருக்காங்க? என்ன உடைச்சு வச்சிருக்காங்களா?
மூணு கிலோ வாங்கி வச்சிருந்த அரிசி இல்ல அரிசி மேல அந்த அரிசி என்ன பண்ணாலும் தெரியல.
ஆ. அரிசிய சாப்பிடுறாங்க.
இல்ல கீழே கொட்டி எல்லாம் பெப்பர் பெப்பர் படுத்துட்டு இருக்கிறாளுங்க. இது மேல எங்க பிள்ளைங்களை காட்டுற மாதிரி இங்க இருக்கிற பிள்ளைங்க மட்டும் மொத்தம் ஐம்பது பேர் இருக்கிறாங்க.
<laughs>
இங்க இருக்கிறவங்க மட்டும் காட்டுறேன், ஒரு நிமிஷம் இருங்க.
நைட்ல சிக்கன் சாப்பிடக்கூடாதாம். <laughs> சுஜம்மா கத்துறாங்க.
ஏய் ஓடி வெளியே வெளியே வெளியே, சாரி உங்களும் இல்லை, ஒரு நிமிஷம் வெளியே இருங்க, வெளியே வெளியே. இங்க பாருங்க,
அன்புக்கு சிக்கன் வேணுமா? அன்பு கேக்குறாங்க.
வெற்றி ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க சொல்றாங்க பஷீரா.
இவ வந்து இவ வந்து ம் ஆமாம் ஆமாம். சரி, நான் சாப்பிட்டு முடிஞ்சா வரேன், கோச்சுக்காதீங்க. அதை தீர மாதிரி. ஐயோ நல்ல வேலை.
ஆஃப் பண்ணுங்க அடுப்ப.
வா பண்ணிட்டேன் பண்ணிட்டேன்
My God, waste பண்ணிடாதீங்க.
பண்ணிட்டேன் பண்ணிட்டேன்.
சரி, பசியோட இருப்பீங்க, சாப்பிடுங்க.
ஆமாம் ஆமாம், ரொம்ப பசி. ஒரு அஞ்சாறு வெளியூர் வேலை செஞ்சேன்.
ம்.
அன்பே உனக்குலாம் சிக்கனா வாங்கிக்கலாம் அன்பு.
<laughs> கோகுல் எங்க போறீங்க? கோகுல் ஏன் பாய் போடுறீங்க? ஓகே பாய் பாய் சொல்றாங்க மேடி. ஓகே பாய் மேடி, போய் சாப்பிடுங்க மேடி. வணக்கம் கோல்டு.
மேடி தம்பி நல்லா இருக்கிறீங்களா? மேடி தம்பியா எனக்கு அண்ணனான்னு தெரில, இருந்தாலும் சகோதரா.
வணக்கம் கோல்டா.
மேடி சகோதரா நல்லா இருக்கிறீங்களா?
சுஜமா வணக்கம் கோல்டா. கோகுலுக்கு கோல்டு போட்டீங்களா? இல்ல எனக்கு வணக்கம் சொல்றீங்களா?
ஓகே, அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம்.
வணக்கம் கோகுல் போட்ட கோல்டு வந்தது. Okay okay. இவர் பாத்தீங்களா வந்தோடனே போயிட்டாரு. மேல இந்த பசீராவையும் இறக்கி விட்டுட்டு. My God. Hey,
hi.
<laughs>
எப்படி இருக்க? நல்லா இருக்கியா?
நான் நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
இருக்கேன் மீனுக்குட்டி. சுஜா.